ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
128வது பாட்டு. சரத்தே உதித்தாய் உரத்தே குதித்தே சமர்த்தாய் எதிர்த்தே பரிசூரே. சரி போன மட்டே விடுத்தாய் எடுத்தாய் தகர்த்தாய் உடற்றான் இறை கூற. சிரத்தோடுரத்தோடு அத்தே குவித்த செகுத்த பல தவிரதகே. சிறைச்சேவல் பெற்றாய் மலக்காரமுற்றாய் திரு தாமரை தாளருள்வாயே. புறத்தார் வரத்தார் சரச்சேகரத்தார் புறத்தார் எதிர்த்தே வரு போது பொறுத்தார் பறித்தார் சிரித்தார் எரித்தார் பொறித்தார் முதல் பார்வையிலே பின் கரித்தோலுரித்தார் விரித்தார் தரித்தார் கரிக்கோலமிட்டார் கணக்கான முத்தே கதிர்காம முற்றார் பெருமா மறைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றான் முருகோ நே.
பாடல் எண் 1013. சரத்தே உதித்தாய், கதிர்காமத் திருப்புகழ். சரத்தே உதித்தாய் உரத்தே குதித்தே சமர்த்தா எதிர்த்தே வரு சூரை. சரத்தே உதித்தாய் நாணற்காட்டினிடையே தோன்றினாய், உரத்தே குதித்தே வலிவுடன் குதித்து, சமர்த்தாய் எதிர்த்தே சாமர்த்தியமாக எதிர்த்து, வரு சூரை வந்த சூரனை, சரிப்போன மட்டே விடுத்தாய் அடுத்தாய் தகர்த்தாய் உடல்தான் இரு கூறா. சரி போன மட்டே விடுத்தாய் சரியாய் நடந்த வரையிலே சும்மா விட்டிருந்தாய், அடுத்தாய் சரி தப்பின பின் அடுத்து நெருங்கினாய், தகர்த்தாய் உடல்தான் இரு கூறா பிளந்தாய் உடலை இரு கூறாகும்படி, சிரத்தோடு உரத்தோடு அறுத்தே குவித்தாய் செகுத்தாய் பலதார் விருதாக. தலையுடன் மார்பையும் அறுத்து குவித்தாய் கொன்றாய் பல மாலைகளை விருதாக பெற்றாய் வெற்றிக்கு அடையாளமாக. செரிச்சேவல் செற்றாய் வலக்காரமுற்றாய் திருத்தாமரைத்தாள் அருள்வாயே. சிறகி உடைய சேவல் ஒன்றை பெற்றாய் வெற்றியை அடைந்தாய். அத்தகைய நீ உனது அழகிய தாமரை என்ன திருவடியை தந்தருளுக.
புறத்தார் வரத்தார் சர சேகரத்தார் பொறத்தான் எதிர்த்தே வருபோது. திரிபுரத்திலிருந்த வரப்பிரசாதிகள், வரத்தை பெற்றவர்கள், போருக்கு தயாராக வந்தவர்கள் அல்லது அம்பின் கூட்டத்தை கொண்டவர்கள் சண்டை செய்வதற்கு எதிர்த்து வந்தபொழுது பொறுத்தார், பறித்தார், சிரித்தார், எரித்தார், பொறித்தார் நுதற் பார்வையிலே. பொறுமையுடன் இருந்தார், போர்க்கோலத்தை தாங்கினார், பின்பு சிரித்தார், திரிபுரத்தை எரித்தார், பொறிவிடச் செய்தார். நெற்றிக் கண்ணால் பின் கரித்தோல் உரித்தார், விரித்தார், தரித்தார், கருத்தார் மருத்தூர் மதனாரை. பிறகு யானையின் தோலை உரித்தார், அதை விரித்தார், அதை அணிந்து கொண்டார். பிரமநாதிய தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி தம்மீது அம்பு எய்யும் கருத்துடன் தென்றற்காற்றாகிய தேர் மீது ஊர்ந்து வந்த மதனாரை கரிக்கோலமிட்டார். கணுக்கான முத்தி கதிர்காமமுற்றார் முருகோனே. கரி அலங்காரமாக்கினார், சாம்பலாக்கினார். அத்தகைய சிவபெருமானுடைய கண்ணுக்கு பிரியமான முத்தி கதிர்காமம் என்னும் தலத்திலே பொருந்தி வீற்றிருக்கும் பெருமாளே, நீ உனது அழகிய தாமரையென திருவடியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.